ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back three roses smiley. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, இன்றைக்கி சூப்பர் டேஸ்டான ஆட்டுக்கால் பாயா தாங்க செய்ய போகிறோம். ஆட்டுக்கால் பாயா இது வந்து சப்பாத்தி, ரொட்டி, அது மட்டும் இல்லாமல் தோசை, இட்லி எல்லாத்துக்கும் இது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இடியாப்பத்துக்கு தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க இந்த பாயா. வாங்க அது எப்படி செய்யலாம் பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ வந்து ஆட்டுக்கால் எடுத்துக்கிட்டு ஆட்டுக்காலை இந்த மாதிரி கட் பண்ணி கடையில் கொடுத்துருவாங்க. நம்ம கேட்டோனாக்கா இந்த மாதிரி கட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம வாங்கிக்கலாம். இது வந்து கைக்கு பொறுக்கிற பதம் அளவுக்கு சுடு தண்ணி கொஞ்சம் சூடாக்கி இதில் இதில் சு ஊற்றி இதில் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அப்போ தான் வந்து அதில் இருக்கிற முடி அந்த மாதிரி வந்து கருப்பு கருப்பாக இருக்கிறதெல்லாம் நம்ம சொராண்டி எடுத்தோனாக்கா அழகாக நல்லா ஊறி வந்துடும். ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி கத்தியால் சொராண்டி எடுத்துருங்க. எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி சொராண்டி விட்டுருங்க, அழகாக எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் நான் வந்து சொராண்டி எடுத்துக்கிட்டேன். இப்போது ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் இந்த ஆட்டுக்காலை நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சாறு தடவை கழுவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி சேர்த்துக்கிறேன். புதினா மல்லி சேர்த்தாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ ரெண்டு வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மட்டன் மசாலா சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்தாச்சு. இப்போ வந்து ஆட்டுக்கால் வேகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கொள்ளலாம். தண்ணி சேர்த்து நல்லா ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு விசில் விட்டு இறக்கிடலாம். விசில் விட்டு நம்ம வந்து உடனே திறக்கக்கூடாது. நல்லா விசில் போனதுக்கப்புறம் தான் திறக்கணும். ஒரு கால் மணி நேரம் அப்படியே விசிலை விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் சென்று திறந்துக்கலாம். அப்போ தான் நல்லா ஆட்டுக்கால் நல்லா பொச பொசன்னு வெந்திருக்கும். நல்லா இந்த அளவுக்கு நான் வேக வச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு மூடி தேங்காவை இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ ஒரு ஏலக்காய், ஒரு கிளாம்பர், ஒரு பட்டை, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. நீங்கள் வந்து ஆட்டுக்கால் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் இந்த அளவுக்கு எடுக்கிறதுனால இந்த அளவுக்கு சேர்த்துருக்குறேன். ரொம்ப அதிகமாக பட்டை கிளாம்பு சேர்த்தா பட்டை கிளாம்பர் வாசனை அடிக்கும். அதனால் அதிகமாக சேர்க்க வேண்டாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து முந்திரி சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ வந்து கசகசா ஊற வச்சிருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கசகசா ஊற வச்சுருந்தேன். அந்த கசகசாவையும் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் இது கூட மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்ளலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். ஒரு குக்கர் வச்சாச்சு. இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கொள்ளலாம். இப்போ இது தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கொள்ளலாம். இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா இந்த அளவுக்கு வதக்கியாச்சு பாருங்கள். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொள்ளலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், தக்காளியும் சேர்த்து கொள்ளலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கொள்ளலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து கொள்ளலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட வந்து மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி கொள்ளலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருந்த ஆட்டுக்காலை வந்து இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆட்டுக்காலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொள்ளலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த விழுதை சேர்த்து நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த விழுதை சேர்த்துக்கோங்க. அரைச்ச விழுதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். தண்ணி தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கழுவி ஊற்றிக்கோங்க. நான் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கிடலாம். ரெண்டு விசிலை விட்டு அப்படியே விட்டுடலாம். ஒரு அரை மணி நேரம் சென்று திறந்து பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டான ஆட்டுக்கால் பாயா சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இடியாப்பத்துக்கு ரொம்ப ஃபேமஸான இந்த ஆட்டுக்கால் பாயா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன்.